மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு அமித்ஷா சொன்னதிலிருந்து பல்வேறு விவாதங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதிமுக பாஜகவுக்கு அடிபணிந்து கூட்டணிக்கு சம்மதிச்சிருச்சு, அவங்க மேலே வழக்கெல்லாம் இருக்குது முன்னாள் அமைச்சர்கள் மேலே, அதனால் அங்கே அடிபணிஞ்சிட்டாங்க. அதோட மட்டும் இல்லை, இது கூட்டணி ஆட்சியாக வரும், அதிமுக அதுக்கப்புறம் கரைஞ்சி போகும் அப்படின்லாம் விவாதங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த நிலையில் இன்றைக்கி செய்தியாளர் சந்தித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், திமுகவை வீழ்த்துவதற்கு கூட்டணி தேவை, சிதறுகிற வாக்குகள் எல்லாத்தையும் ஒன்றிணைத்து எதிரிகளை வீழ்த்தணும், அதுக்கு ஒன்றிணையணும், அதுக்கு முதல் கட்டமாக பாஜக கூட்டணி அமைச்சிருக்கிறோம், மேலும் பல கூட்டணிகள் வரும் அப்படின்னு சொன்னார். கூட்டணி ஆட்சிங்கிறதே கிடையாது, நீங்களா அப்படி பொருள் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர், அரசியல் விமர்சகர் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதிலிருந்தே பல்வேறு விவாதங்கள் ஓடிட்டு இருக்கு. அதிமுக சரணடைந்து விட்டது பாஜக கிட்ட, இனிமே அவங்க சொல்றது தான். எடப்பாடி பழனிசாமி அந்த பிரஸ் மீட்ல பேசவே இல்லை, அமித்ஷா மட்டும்தான் பேசினார், கூட்டணி ஆட்சி தான் அப்படின்லாம். இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திக்கும் போது அதிமுக பாஜக கூட்டணி, இந்த கூட்டணி வெற்றி பெறும், கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்லல, மேல மோடி தலைமையில, இங்க என்னுடைய பேரை சொல்லி இங்க தலைமையில அப்படின்னு தான் சொன்னார். நீங்களா கற்பனை பண்ணி எழுதிக்கிறீங்க அப்படின்னு சொல்றார். இது எப்படி பாக்குறீங்க?
இந்த யாருக்கும் சொல்லிக் கொள்ளாமல் திடீரென புறப்பட்டு இருட்டில் டெல்லிக்கு போனார் அல்லவா எடப்பாடி பழனிசாமி. அவர் சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகு சமூக வலைதளத்தில், அதாவது எக்ஸ் தளத்துல அமித்ஷா ஒரு பதிவிட்டார். என்ன பதிவிட்டார்? 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தமிழ்நாட்டில் அமைய போகிறதுன்னு சொன்னார். இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு என்று ஒன்று அமைந்திருக்கிறதா என்ன? காங்கிரசோடு கூட்டணி வைத்திருந்தார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிப்பவர் தான். இந்தியா கூட்டணி இன்றைக்கு வேண்டுமானால் இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் கடந்த காலங்களிலெல்லாம் இந்தியா கூட்டணியோடு கரம் கோர்த்து கொண்டுதானே களத்திலே நின்றார்கள். 2026 இந்தியா கூட்டணி அரசு அமைய போகிறது என்று சொன்னால் எப்படி அது ஏற்புடையதாக இருக்கும்? அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெறப் போகிற கட்சி இங்கே ஆட்சி அமைக்கும். யார் அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெறுவார்கள்? ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இரண்டு கட்சிகள் தானே அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற வல்லமை படைத்திருக்கிற கட்சிகள். ஆனா எங்கிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி என்று ஒன்று வந்தது? இப்போ ஒண்ணு வேணாம் சார், நான் சின்ன உதாரணத்தை சொல்றேன். நீண்ட காலமாகவே காமராஜர் ஆட்சி அமைய வேண்டும் என்றுதான் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மறைந்த அண்ணன் EVKS Elangovan அவர்கள் கூட அத்தகைய கருத்தை தான் அவருடைய மரண காலத்திற்கு கொஞ்ச நாட்கள் முன்பு வரை முன்வைத்து வந்தார்.
இப்போ அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுடைய பிறந்த நாள் விழா, அதற்கு கவி காமு ஷெரீஃபினுடைய பேரை ஒரு போஸ்டர் அடிச்சு ஓட்டுறான், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரே அப்படின்னு சொல்லி. உடனடியா விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புறாரு. ஏன் சார் துணை முதலமைச்சர்னு அடிச்சதுனால அவங்க கட்சிக்காரங்களுக்கு ஒரு கனவு இருக்கத்தானே செய்யும். எல்லா கட்சியையும் துவங்குகிறவர்கள் இன்றைக்கு தொடங்கி இருக்கிற விஜய் வரை முதலமைச்சராக வேண்டும் என்கிற கனவில் தானே துவங்குகிறார்கள். ஏன் காங்கிரஸ் கட்சிக்கு அந்த கனவு இருக்கக்கூடாதா? ஆனாலும் உடனடியா காங்கிரஸ் கட்சியின் சார்பு விளக்கம் கேட்டு அந்த தம்பிக்கு நோட்டீஸ் அனுப்புனாங்க. இது என்னுடைய கருத்து இல்ல, கட்சிக்காரங்க போஸ்டர் ஓட்டிட்டாங்க, அது தவறு, கண்டிக்கத்தக்கதுன்னு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு. அப்ப இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, இங்க திமுக தான் லீடிங் ஃபோர்ஸ் அந்த கூட்டணிக்கு. திமுக எது சொல்கிறதோ அதை செய்ய வேண்டும். திமுகவிடம் போய் தான் நீங்க கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தணும். அண்ணா அறிவாலயத்தில் உட்கார்ந்துதான் தொகுதிகளை பெற்றுக்கொண்டு வரணும். இப்ப இங்க தேசிய ஜனநாயக கூட்டணினா தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய லீடிங் ஃபோர்ஸ் யாரு? பாரதிய ஜனதா கட்சி. அப்ப பாரதிய ஜனதா கட்சி தான் இங்க தொகுதி பங்கீட்டை நடத்த போறாங்களா? அப்படிதான் நடத்த போறாங்கன்றதுதான் அமித்ஷாவினுடைய வருகைக்கு பிறகு தமிழ்நாடு புரிந்து கொண்டிருக்கிற செய்தி. தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல சார் அமித்ஷா, இந்த கூட்டணி குறித்து உறுதிப்படுத்தினார்ல சார், பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு வார்த்தை பேசினாரா எடப்பாடி பழனிசாமி? நீங்க யோசிச்சு பாருங்க, ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்து இதே அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்து கூட்டணி உறுதி செய்வதாக இருந்தால் ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய போயஸ் கார்டனுக்கு தேடி அமித்ஷா செல்வாரா, அல்லது அமித்ஷா இருக்கிற இடத்துக்கு ஜெயலலிதா அம்மையார் வருவாரா? ஜெயலலிதா அம்மையாரை பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டு அமித்ஷா ஒரு வார்த்தை கூட ஜெயலலிதாவை பேச அனுமதிக்காமல் அமித்ஷாவே கருத்து தெரிவிப்பாரா? அமித்ஷாவே எல்லாவற்றையும் பேசிவிட்டு விடைபெறுவாரா? வாய் மூடிக்கொண்டு கடைசி வரை பத்திரிகையாளர்களிடத்திலே ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஜெயலலிதா அம்மையார் விடைபெற்று வந்து விடுவாரா? இது நடக்குமா? நீங்க யோசிச்சு பாருங்க, கடந்த காலத்துல என்ன நடந்தது? அருண்ஜேட்லி முதல் மோடி வரை ஜெயலலிதா அம்மையாரினுடைய வாயிலுக்கு போய் நிற்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார்கள். அப்படித்தானே ஒவ்வொருவரும் போய் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தினார்கள். இப்ப திடீரென போய் நீங்க போய் அவர் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு ஒரு வார்த்தை கூட பேசாம நீங்க வர்றீங்க அப்படின்னு சொன்னாலே, அப்போ பாரதிய ஜனதா கட்சி எதை சொல்கிறதோ அதை கேட்டுக்கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தான் இங்க லீடிங் ஃபோர்ஸ், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் நாங்கள் அங்கம் வகிக்கிறோம் அப்படிங்கிறது தான் சொல்லாம சொல்லிட்டு இருந்தேன் சார். நான் 2014 தேர்தலை ஞாபகப்படுத்துறேன். இதே தேசிய ஜனநாயக கூட்டணி களம் கண்டது தமிழ்நாடு. அப்போ ராஜ்நாத் சிங் தான் தேசிய தலைவராக இருந்தார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர். அவர் வந்துதான் சார் இங்க எத்தனை தொகுதிகளில் யார் யார் போட்டியிட போகிறார்கள், எத்தனை இடங்கள்ங்கிறத அறிவிச்சாரு. அது வரைக்கும் அப்படி அறிவிப்பு வெளியிடல. விஜயகாந்த் இருந்தார், விஜயகாந்த் பேசினாரா? ராமதாசினுடைய மகன் அன்புமணி ராமதாஸ் வந்தார், பேசினாரா? இல்லையே. வந்து பேசியது யார்? ராஜ்நாத் சிங். இவங்க எல்லாம் மேடையில ஒரே வரிசையில் உட்கார்ந்திருந்தார்கள். பத்திரிகையாளர் சந்திப்பு முடிந்தது, விடைபெற்றார்கள். அப்போ அன்னைக்கு என்ன சொல்ல வந்தது பிஜேபி? நான் தான்டா லீடிங் ஃபோர்ஸ், தேசிய ஜனநாயக கூட்டணினா நான் தான், நீங்க எல்லாம் என் கூட்டணியில அங்கம் வகிக்கிறீங்க. அதே ஃபார்முலாவை இப்ப அமித்ஷா பின்பற்றி இருக்கிறார். அப்ப அதனுடைய பொருள் என்ன? கடந்த கால அரசியலோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் பாரதிய ஜனதா கட்சி தான் இங்கே களம் செலுத்துகிற முதல் இடத்தில் நிற்கிறது. அதற்கு பின்னால் பின்தொடர்ந்து போகிற வேலையை அதிமுக செய்கிறது. இப்ப வந்து நொரநாட்டியம் பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி. ஏன் இந்த வாய் எங்க போச்சு அமித்ஷா வந்த போது? அன்னைக்கு பேசியிருக்க வேண்டியது தானே. வாயில் என்ன கொழுக்கட்டை வச்சிருந்தாரா எடப்பாடி பழனிசாமி? அன்றைக்கு பேசுவதற்கு எது தடுத்தது? சுயமரியாதை இல்லையா? மான உணர்வே இல்லாமலா இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி? வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்பட வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான வாக்குகளை பெற வேண்டும். சரி சார், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான வாக்குகளை பெறுகிற வல்லமை இங்க யாருக்கு சார் இருக்கு? அதிமுகவுக்கு தானே சார் இருக்கு. முதல்ல அதிமுகவை ஒருமுகப்படுத்துறீங்களா நீங்க? அதற்கு முதல்ல உங்களுக்கு தெம்பும் திராணி இருக்கா?
கடந்த காலங்களில் அதை பற்றி கேட்கும்போது அதிமுக உடையவே இல்லை, ஒற்றுமையாக தான் இருக்கு அப்படிங்கிறாரு.
ஓ பன்னீர்செல்வம் யாரு?
அதுக்கு
காங்கிரஸ்ல இருந்து உடஞ்சி வெளியில வந்தாரா? டிடிவி தினகரன் யாரு? பாரதிய ஜனதா கட்சியில இருந்து வெளியில வந்துட்டாரா? ஜேசிடி பிரபாகரன் ஒருத்தர் வெளியில வந்திருக்கிறாரு, அவர் எந்த கட்சியில இருந்து வந்தார்? கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து வந்திருக்கிறாரா? சசிகலா யாரு சார்? மதிமுகவுல அங்கம் வகிச்சவங்களா? என்ன சார் பேச்சு இது? நீங்க தொடர்ந்து நாளுக்கு நாள் கழுதை தேய்ந்து கட்டரும்பாகிற கதையாக அதிமுகவினுடைய நிலவரம் மாறிக்கிட்டே இருக்க, இதை தமிழ்நாட்டு மக்கள் உள்வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்களே. அதிமுக பழைய பலத்தோடு இருக்கா நீங்க சொல்லுங்க. அதிமுகவினுடைய இன்றைய நிலைமைக்கு யார் காரணம்? அதிமுகவை இப்படி ஒரு நிலைக்கு கொண்டு வந்ததற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தானே. இப்ப ஏன் சார் வழக்கு போகுது? தேர்தல் ஆணையத்தினுடைய பிடியில் போய் சிக்குதா சார்? சிம்பல் யார் கையில இருக்கு இப்போ? CV Shanmugam சொல்றாரு, சிம்பல் விஷயத்துல அதிகாரப்பூர்வ முடிவை யார் எடுக்க முடியாதுங்கிறாரு, தேர்தல் ஆணையம் எடுக்க முடியாதுன்றாரு. ஆனா தேர்தல் ஆணையம் இன்னொரு கேள்வியை கேட்குது, நீங்க பைலா படிதான் பொதுச் செயலாளர் தேர்வு ஜெனரல் செக்ரட்டரி எலெக்ஷன் நடத்துனீங்களான்னு கேக்குது. அதுக்கு பதில் இருக்கா உங்களிடத்துல? இப்ப இந்த விவகாரம் போச்சு இல்ல, இது எதுக்காக போச்சு? அதிமுகவிலிருந்து யாரும் பிரியல, அதிமுகவுல எந்த சலசலப்பும் இல்ல, அதிமுகவுல குழப்பம் இல்ல. அப்ப குழப்பம் இல்லைன்னா ஏன் சார் சிம்பிள் விவகாரத்துல தேர்தல் ஆணையம் கையில எடுக்குது பொசிஷனை? ஏன் சார் நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு? இதுக்கு யார் சார் பொறுப்பேற்கணும்? இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் எல்லாம் பொறுப்பேற்காமல் இப்ப வந்து நாங்க எந்த விதமான பிரிவும் எங்கள்கிட்ட இல்ல, எங்க கட்சியிலிருந்து எந்த சலசலப்பும் இல்லைன்னு சொன்னா மக்கள் இதை நம்பிடுவாங்களா? மக்கள் எல்லாத்தையும் பாக்குறாங்க சார். இன்னமும் எடப்பாடி பழனிசாமி தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டிருக்கிறார் என்று நான் சொல்ல மாட்டேன். அதிமுகவினுடைய தொண்டர்களை ஏமாற்றுகிற வேலையை அவர் செய்கிறார். அதிமுக தொண்டர்களை சோர்வடைய செய்ய வைக்கிற வேலையை அவர் செய்துகிட்டு இருக்கிறார். அதிமுகவை ஒருமுகப்படுத்தாமல் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு வைப்பது என்பது இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியிடம் அதிமுகவை விற்பனை செய்து விட்டு வருகிற புரோக்கர் வேலையை இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார் என்றுதான் நான் சொல்வேன்.
திமுகவை வீழ்த்த சிதறக்கூடிய வாக்குகளை ஒன்றிணைச்சு நாங்கள் கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதோட மட்டும் இல்லை, அந்த கட்சியோட ஏன் கூட்டணி வச்சீங்கன்னு கேட்கறதுக்கு இவங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு? நாங்கள் கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன, உங்களுக்கு ஏன் எரியுது அப்படின்னு கேட்கிறாரு. எங்க கட்சி, எங்க இஷ்டம், எங்க விருப்பம், நாங்கள் கூட்டணி வைக்கிறோம், உங்களுக்கு என்ன அதை பத்தி? இதை வந்து வாக்காளர்கள் முடிவு பண்ணுவாங்க, மக்கள் முடிவு பண்ணுவாங்க, நீங்களா ஏன் கத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பயம் வந்துருச்சு அப்படிங்கிறார்.
அதிமுக என்ன எடப்பாடி பழனிசாமியினுடைய சொத்தா சார்?
அதிமுக என்கிற இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதற்கான காரண காரியங்கள் வேறாக இருக்கலாம். ஆனால் அதிமுக என்கிற இயக்கம் தோன்றியதற்கு பிறகுதான் காங்கிரஸ் கட்சி என்கிற அகில இந்திய கட்சி ஒன்று இனி தமிழ்நாட்டில் கோலோச்ச முடியாது என்கிற நிலைமை உருவானது. நீங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க. தமிழ்நாட்டுக்கு எது நல்லதுன்னா அதிமுக இல்லை என்று சொன்னால் திமுக, திமுக இல்லைன்னு சொன்னா அதிமுக. இந்த இரண்டு கட்சிகளுக்குள்ளாக அரசியல் களம் இருக்க வேண்டும். இன்னொருத்த மூன்றாவதா வந்தாலும் அது மாநில கட்சியாக இருக்கணும், தேசிய கட்சியாக இருக்கக்கூடாது. தேசிய கட்சியினுடைய கைக்குள் தமிழ்நாட்டு அரசியல் சிக்கக்கூடாது. இதுதான் நோக்கம். இன்னொன்று, திராவிட இயக்கமாக இன்றைக்கு வேண்டுமானால் இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் திராவிட இயக்கம் என்று சொல்லுகிற தகுதியை பெற்ற இயக்கம் தான் அதிமுக. நான் இல்லைன்னா மறுத்தர மாட்டேன். ஏன் என்று சொன்னால் இடஒதுக்கீட்டை உறுதி செய்த பெருமை அம்மையார் ஜெயலலிதாவுக்கு உண்டு. அதனால்தான் சமூக நீதி காத்த வீராங்கனை என்கிற பட்டத்தை திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் அந்த பெண்மணிக்கு கொடுத்தார். கொடுத்தாரா? அப்போ இதை உறுதி செய்த பெருமை யாருக்கு உண்டு? ஜெயலலிதா அம்மையாருக்கு உண்டு. இன்னொன்றையும் நான் சொல்றேன், ஒன்றியத்தினுடைய ஆக்டோபஸ் கரங்களை தடுத்து நிறுத்துகிற இடத்தில் ஜெயலலிதா அம்மையார் அந்த கட்சியை கொண்டு செலுத்தியது என்பது உண்மைதான். சந்தர்ப்ப சூழல்களுக்கு ஏற்ப மாறி இருக்கலாம், அது வேறு. ஆனால் அவரும் ஒரு ஆளுமை மிக்க தலைவராகத்தான் இருந்தார் என்பதை யாருமே இங்க மறுக்கவே முடியாது. இந்த கட்சியை இன்னைக்கு கொண்டு போய் பாஜகவினுடைய கையில் ஒப்படைத்து விட்டு வந்திருக்கிறீர்களே, ஒண்ணு வேணாம் சார், நீங்க பழைய கதைகளுக்கெல்லாம் போக வேண்டாம். ஏன் உங்களுக்கு என்ன கவலைன்னு அவர் கேட்கிறார்ல, அண்ணா யார்? அண்ணாவினுடைய முழக்கம் என்ன? மாநில சுயாட்சி என்பதுதான் அண்ணாவினுடைய முழக்கம். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் சூட்டிட்டார் சார் அண்ணா. இந்த நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி விட்டார் அண்ணா. அதற்கு அடுத்து என்ன அவருடைய லட்சியம்? சுயமரியாதை திருமணங்கள் செல்லும் என்று சட்டம் இயற்றி விட்டார் அண்ணா. அதற்கு அடுத்து அவருக்கு என்ன லட்சியம்? மாநில சுயாட்சி என்கிற கொள்கை சுடரை உயர்த்தி பிடிக்கணும். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் அதற்கு தன்னை தத்தம் செய்து கொண்டு சட்டப்பேரவையில ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துட்டார் சார். வேற எந்த முதலமைச்சருக்கும் அத்தகைய துணிச்சல் இல்லை. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இன்றைக்கு இருக்கிற எந்த முதலமைச்சருக்கும் அத்தகைய துணிச்சல் வரல. தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு வந்துச்சு சார். அண்ணாவினுடைய கொள்கையை தானே சார் உயர்த்தி பிடிக்கிறோம். அண்ணாவினுடைய கொள்கையை தானே சார் உயர்த்தி பிடிக்கிறோம். நீங்க அண்ணாவின் பெயரால் கட்சி நடத்துறீங்கல்ல, அண்ணாவினுடைய முகத்தை உங்களுடைய கொடியில் வைத்திருக்கிறீங்கல்ல, நீங்க வைத்திருக்கிறது அண்ணாவின் முகமா அமித்ஷாவின் முகமா? இன்னைக்கு டிக்ளேர் பண்ணுங்க. நீங்க யாருடைய முகத்தை நீங்க வச்சிருக்கிறீங்க? அப்ப அண்ணாவினுடைய மாநில சுயாட்சிக்கு நீங்கள் அரணமைத்திருக்க வேண்டாமா? சட்டப்பேரவையில் அண்ணாவினுடைய மாநில சுயாட்சிக்கு ஆதரவாக நீங்கள் பேசி இருக்க வேண்டாமா? உங்களுடைய குரல் யாருக்கு ஆதரவாக ஒலித்தது? நீங்கள் கூட்டணி வைத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், சட்டமன்ற குழு தலைவர், இன்றைக்கு புதிதாக தலைமையேற்றிருக்கிற அண்ணன் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, மாநில சுயாட்சி பேசுவது என்பது பிரிவினைவாதத்தை தூண்டும்னு சொல்றாரு. அந்த கொள்கைக்கு நீங்க உடன்படுறீங்களா? நீங்க வெளிநடப்பு செய்துட்டு போக வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? அப்ப அதிமுக யார் பெயரால் இயங்குகிறதோ அந்த தலைவரினுடைய கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக இயங்க வேண்டிய கட்டாயத்துக்கு இன்றைக்கு கொண்டு வந்த அந்த இயக்கத்தை நிறுத்தி இருக்கீங்களே, இதற்கு யார் பொறுப்பேற்பது?
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, 16 வருஷம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்க, அப்பெல்லாம் மாநில சுயாட்சியை பத்தி பேச மாட்டீங்களா?
அப்போல்லாம் என்ன பண்ணீங்க, இப்போ பேசி என்ன பலன் அப்படின்னு கேட்குறாரு.
அன்றைக்கு மாநிலத்தை நசுக்குகிற வேலையை காங்கிரஸ் கட்சி இந்த அளவுக்கு செய்யல. கரெக்ட், எடப்பாடி பழனிசாமி கேட்கிறது. அன்றைக்கு ஜிஎஸ்டியை நாம் கொடுத்தோம். ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை நமக்கு கொடுப்பதற்கு இவ்வளவு பாரபட்சமான நடவடிக்கையில் ஈடுபட்டார்களா? அன்றைக்கு பேரிடர் நிதி கேட்டோம், நிதி கொடுப்பதில் இவ்வளவு பாரபட்சமான நடவடிக்கை இருந்ததா? மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் எந்த திட்டங்களை எல்லாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கேட்டாரோ அதையெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்தார் சார் மன்மோகன் சிங். தமிழ்நாடு கேட்ட திட்டங்கள் எதையாவது நிறைவேற்றாமல் விட்டாரா? இல்லையே. தங்க நாற்கர சாலைன்னு கொண்டு வந்தார் வாஜ்பாய் பீரியட்ல வாஜ்பாய். அதன் பிறகு சாலை போக்குவரத்துக்கு தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் TR Balu எதெல்லாம் கொண்டு வரணும்னு கேட்டாரோ அதையெல்லாம் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு செய்து கொடுத்துச்சு சார். இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, சென்னையிலிருந்து பெங்களூருக்கு தேசிய நெடுஞ்சாலை, தஞ்சாவூரிலிருந்து மதுரை வரை தேசிய நெடுஞ்சாலை, இப்படி பல மாவட்டங்களை இணைக்கிற தேசிய நெடுஞ்சாலைகளை கொண்டு வந்து கொடுத்தது யார்? ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு. நீங்க மோடி அரசு அமைந்ததற்கு பிறகு இன்றைக்கு 11 ஆண்டுகள் நிறைவு செய்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு உன்னுடைய பங்களிப்பு என்ன நீ சொல்லு. அன்றைக்கு இருந்த நிலைமை இன்றைக்கு இருந்திருந்தால் இந்த தீர்மானம் தேவைப்பட்டிருக்காது. நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அண்ணா ஒரு தீர்க்கதரிசி சார், ரொம்ப அழகா சொன்னாரு. எதற்காக தனிநாடு கோரிக்கையை நீங்க கைவிட்டுட்டீங்கன்னு அண்ணாமலை பல்கலைக்கழகத்து மாணவர்கள் கேட்டாங்க. ரொம்ப அழகா சொன்னாரு. அதற்கான காரண காரியங்கள் அப்படியே இருக்கிறது தம்பி, தற்காலிகமாக ஒத்தி வைத்திருக்கிறோம் தம்பின்னு சொன்னார். அதற்கு என்ன பொருள்னா, தேவைப்பட்டா நாங்க தூசி தட்டி எடுப்போம். ஒன்றியம் எப்போதெல்லாம் வாலாட்டுகிறதோ அப்போதெல்லாம் ஒன்றியத்தினுடைய வாளை ஒட்ட நறுக்குவதற்கு அதை கையில் எடுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குன்னு சொன்னார். இன்னைக்கு ஒன்றியம் வாலாட்டுது, வாளை ஒட்ட நறுக்கிறதுக்கு நாங்க எடுத்திருக்கோம் கையில. அன்றைக்கு தேவைப்படல சார். அன்றைக்கு நாங்கள் சொன்னதையெல்லாம் செய்து கொடுத்தது அந்த அரசு. இன்றைக்கும் இந்த மோடியினுடைய அரசு நாங்கள் கேட்கிற திட்டங்களை எல்லாம் செய்து கொடுத்தால், நாங்கள் கேட்கிற நிதியை எல்லாம் எங்களுக்கு கொடுத்தால் இன்றைக்கு இந்த தீர்மானம் தேவைப்பட்டிருக்காது. நசுக்குகிற வேலையை நீ செய்கிற போது மாநில சுயாட்சி பேசி சுயமரியாதையோடு எழுந்து நிற்க வேண்டிய கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு எழுந்து நிற்கிறோம். ஏன் அன்னைக்கு கேட்கல இன்னைக்கு கேட்கிறேன்னு கேட்பதற்கு வெக்கமாக இல்லையா எடப்பாடி பழனிசாமிக்கு? எடப்பாடி பழனிசாமி நெஞ்சை திறந்து சொல்லட்டும் சார், அன்றைக்கு இருந்த அதே சூழல் இன்றைக்கு இருக்குன்னு சொல்லட்டும். அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய கையில் ஒன்றிய அரசினுடைய அதிகாரம் இருந்தபோது தமிழ்நாட்டு இந்த அளவுக்கு நசுக்கப்பட்டதா? தமிழ்நாடு இந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்டதா? தமிழ்நாட்டுக்கு நிதி தருவதில் பாரபட்சமான நடவடிக்கை சார். கெட்ட கேடு ஒரு டோப்ளர் கருவி சார். வானிலை அறிக்கையை முன்கூட்டியே அறிந்து சொல்கிற டோப்ளர் கருவி எவ்வளவு சார் செலவாயிரும்? 1 கோடி ரூபாய் செலவாகுமா சார்? அந்த 1 கோடி ரூபாயை தருவதற்கு இந்த அரசு பாரபட்சமாக நடந்து கொண்டது. எடப்பாடி பழனிசாமியினுடைய காலத்தில் தானே எடப்பாடி பழனிசாமி கடிதம் எழுதினார். இவர் இணக்கமா தானே சார் இருந்தாரு. அமித்ஷா முட்டி போட சொன்னா முட்டி போடுகிற இடத்தில் இருந்தாரு.
எடப்பாடி பழனிசாமியே நீ காலால் நடந்து வரக்கூடாது, தலைகீழாக நடந்து வர வேண்டும் என்று சொன்னால் தலையாய் நடந்து போவதற்கு தயாராக இருந்தார். மோடி அழைத்தால் அவ்வளவு இணக்கமாக இருந்தார்ல, ஆண்டான் அடிமை போல இருந்தார்ல. அவர் கடிதம் எழுதி அவரால் அந்த டோப்ளர் கருவியை மாத்த முடிஞ்சு சார்? மாத்த முடியல சார். அந்த டோப்ளர் கருவியை செப்பனிட்டது யார்? இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் தான். எப்ப செப்பனிட்டாரு? 2023ல செப்பனிட்டார். ஏன் 2018ல நீ எழுதின கடிதத்துக்கு பதில் இல்ல? ஏன் சார் உங்களுக்கு அதை கொடுக்கல? அப்ப புரியுதா உங்களுக்கு இந்த அரசு எவ்வளவு பாரபட்சமாக நடந்து கொள்கிறது என்று? இதனால் தான் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை வடித்தெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே அன்றைக்கு இருந்த நிலைமையும் இன்றைக்கு இருந்த நிலைமையும் ஒன்றல்ல.
நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டீங்க பேசும்பொழுது, அவர் இந்த தீர்மானம் கொண்டு வரும்போது வெளிநடப்பு செய்தார். வெளிநடப்பு செய்துட்டு வெளியில் வரும்போது அவர் சொல்வது, தேர்தலுக்காக இன்னும் ஓராண்டு தேர்தல் வர இருக்குது, அதுக்காக இந்த தேர்தலுக்காக இந்த மாதிரிலாம் அவங்க செய்கிறாங்க, நாடகம் ஆடுறாங்க அப்படிங்கிறாரு. இதே வார்த்தையை தான் எடப்பாடி பழனிசாமியும் சொல்கிறாரு, தேர்தலுக்காக அப்படின்னு.
அண்ணன் நயினார் நாகேந்திரன் புதிய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். எதையாவது பேசியாக வேண்டும் என்கிற அவருடைய உணர்வு நமக்கு புரிகிறது. நான் என்ன கேட்கிறேன், ஒரு பட்டியல் போடுங்க. இப்ப தமிழ்நாடு அரசு திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைந்ததற்கு பிறகு இந்தந்த சாதனைகளை செய்திருக்கிறோம், பட்டியல் போடுறாங்கல்ல. அப்படி நீங்கள் தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கிற சாதனைகளை ஒரு பட்டியல் போடுங்க. அதை பொதுவுல வைப்போம், விவாதிப்போம். நீங்க என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறீங்க, தமிழ்நாட்டுக்கு நீங்கள் செயல்படுத்தி இருக்கிற திட்டங்கள் என்ன சார்? ஒண்ணு இல்ல, அண்ணன் நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. எந்த தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு நீங்க சொல்லுங்க?
திருநெல்வேலி.
அந்த மாவட்டத்துல மழை வெள்ள பாதிப்பு வந்துச்சு இல்ல சார்? இப்போ இந்த மழை வெள்ள பாதிப்புக்கு சேர்த்து தானே சார் நிதி கேட்டாரு முதலமைச்சர். நிதி கொடுத்தாங்களா சார்? கொடுக்கல. இன்னொன்னு நான் சொல்றேன், விமான நிலைய விரிவாக்க பணி திருச்சியில நிறைவு பெற்று முடிஞ்சது இல்ல. அந்த விமான நிலையத்தை திறந்து வைப்பதற்கு, அந்த விரிவாக்க பணிகளை மக்களுக்கு அர்ப்பணிப்பதற்கு திருச்சிக்கு வந்தார் சார் மோடி. திருச்சியிலிருந்து திருநெல்வேலிக்கு எவ்வளவு நேரம் சார் ஹெலிகாப்டர்ல பிடிக்கும்? அரை மணி நேரம் இருக்குமா? தன்னுடைய சட்டமன்ற கட்சியினுடைய தலைவரினுடைய சொந்த தொகுதி சார். அது மட்டும் இல்ல சார், இன்னொரு கூடுதலான சிறப்பு என்னன்னா, அந்த தென் மாவட்டத்துலதான் 2 தொகுதி, அந்த தென் மாவட்டம் முழுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்துல இன்னொரு தொகுதியில அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த செருப்பே போடாம நடந்து போவார்னு ஒருத்தரோட படத்தை போட்டு போட்டு காட்டுவாங்க.
காந்தி.
அவர் பேர்லாம் எனக்கு தெரியல சார். அவர் அப்ப 2 சட்டமன்ற உறுப்பினர்களை உங்கள் கட்சிக்கு கொடுத்திருக்கிற பகுதியில வெள்ள பாதிப்பு, ஏன் போய் பார்ப்பதுல என்ன பிரச்சனை மோடிக்கு? என்ன சார் மக்கள் விரட்டி அடிச்சிருவாங்களா? இந்த நாட்டினுடைய பிரதமர் தானே நீங்க, போய் பார்வையிடுவதில் உங்களுக்கு என்ன சார்? நீங்க தரையில் கால் வைக்க வேணாம் சார், ஹெலிகாப்டரில் இருந்தவாறே பைனாகுலர் வச்சு பார்க்கலாம்ல. உங்களுக்கு அதற்கான வசதி வாய்ப்புகள் இருக்குல்ல, ராணுவ ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தலாம்ல. போய் பாத்தீங்களா நீங்க? வெள்ளம் பாதித்த பகுதிகளை போய் பாத்தீங்களா? பார்க்கல. நிதியாவது ஒதுக்குனீங்களா?
தமிழ்நாடு அரசு இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு ஒரு பெரிய பட்டியலை போட்டு கொடுத்ததே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போய் சந்திச்சாங்களே, எங்களுடைய பகுதியில் இவ்வளவு பாதிப்புன்னு. உங்களுடைய சொந்த தொகுதி பாதிக்கப்பட்டதற்கு கூட நிதி கொடுக்காதவர் மோடி. நீங்க மறந்துடக்கூடாது. அண்ணன் நயினார் நாகேந்திரனுக்கு நான் அன்போடு சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிற மிகுந்த மரியாதை அவர் மீது எனக்கு உண்டு. அண்ணன் நயினார் நாகேந்திரனுடைய சொந்த தொகுதிக்கே நிதி ஒதுக்காத மோடிக்காக காவடி தூக்குகிற வேலையை அண்ணன் நயினார் நாகேந்திரன் செய்துட்டு அவருடைய நிலைமை எனக்கு புரியுது. புதிதாக தலைவர் ஆயிருக்கார், வேற என்ன சொல்ல முடியும்? அதனால் அப்படிப்பட்ட கருத்துக்களை பேசுறார். பொதுவாக ஒரு பட்டியலை கொடுங்க, நீங்க என்னென்ன திட்டங்களை செயல்படுத்திருக்கீங்க. எய்ம்ஸ் என்னாச்சு? எங்க சார் போச்சு எய்ம்ஸ்? வந்துருச்சா எய்ம்ஸ்? நீங்க ரயில்வே பட்ஜெட்ல இவ்வளவு ஒதுக்கி இருக்கிறோம்னு மோடி வந்து ராமநாதபுரத்துல அந்த பாலத்தை திறந்து வைக்கும் போது வாய்கிலேயே பேசினாரே. ரயில் எத்தனை இயக்கப்பட்டிருக்கு? புதிய ரயில்கள் எண்ணிக்கை எவ்வளவு சொல்லுங்க. இன்னொன்னு நான் சொல்றேன், அந்த ரயில்வே ப்ராஜெக்டுக்குள்ள ஒரு சூழ்ச்சமும் இருக்கு. ஏற்கனவே நம்ம Nakkheeran ல பேசியிருக்கோம். இருந்தாலும் நான் சொல்றேன், நீ எங்க ஊருக்கு ரயில் விட்டாதான் நீ வருமானத்தை பெருக்க முடியும். வடநாட்டுக்கு ரயில் விட்டேன்னா எல்லாம் வித்தவுட்ல போயிடுவான். எங்க ஆள் பூரா 3 டயர் 2 டயர் ஏசியில போவான். அதனால நீ இங்க ரயில் விட்டாதான் ரயில்வே துறையினுடைய நஷ்டத்தை ஈடுகட்ட முடியும். அதனால நீ ரயில்வே திட்டங்களை கொண்டு வந்த, புரியுதா? அந்த ரயில்வே திட்டங்களை கூட வாயடைப்பதற்காக வெறும் அறிவிப்புகளாக வெளியிட்ட அரசு இந்த அரசு. இந்த அரசு நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டை கிஞ்சித்தும் சிந்திப்பதே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா நிதி கொடுக்க கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுகிறது சார் ஒரு அரசு. இந்த அரசு தான் தமிழ்நாட்டு மக்களின் மீது கவலை கொண்டிருக்கிற அரசா என்கிற கேள்வியை அண்ணன் நயினார் நாகேந்திரனை நோக்கி நான் கேட்கிறேன். அண்ணன் நயினார் நாகேந்திரன் பதில் சொல்லட்டும்.
திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டணி அமைச்சிருக்கிறோம், உங்களுக்கு ஏன் எரிச்சல் அடைகிறீங்க? பாஜகவுடன் கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் தகுதி இல்லை அப்படின்லாம் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு சொல்றார். இப்போ இந்த கூட்டணி வச்சதுக்கப்புறம் திருப்பூரில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு முன்னாள் எம்எல்ஏ பேசுகிறார். ஏற்கனவே கூட்டணி வச்சப்ப இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் வருத்தப்பட்டாங்க, இல்லை கட்சி தலைமைக்காக நம்ம ஒற்றுமையாக செயல்படுவோம்னு சொல்லி சமாளித்து வாக்குகள்லாம் கேட்டோம் அப்படின்னாரு. இன்னொருத்தர் கண்ணப்பன்கிறவர் எழுஞ்சி பேசும்பொழுது அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசும்பொழுது கண்ணீர்லாம் விடுறார். அவர் பேசும்பொழுது இல்லைன்னா கட்சி உடஞ்சிரும், கட்சியை காப்பாற்றணும், அதனால் எடப்பாடி தலைமையில் ஆட்சி இருக்கணும், எடப்பாடி தலைமையில் கட்சி இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வேலை செய்யணும் அப்படின்லாம் சொல்கிறார். இப்போ இந்த நிலையில் மே 2ஆம் தேதி செயற்குழு கூட்டம் வச்சிருக்கிறார். இந்த கூட்டத்தில் இது போன்ற கருத்துக்கள் வர வாய்ப்பு இருக்கா? ஏன்னா செல்லூர் ராஜு கருத்து கேட்கும்பொழுது அவர் இன்னும் 15 நாள் ஆகட்டும் அப்படிங்கிறார். ஜெயக்குமார் வந்து இதை பற்றி பேசலை.
அதாவது அதிமுகவினுடைய கீழ்நிலையில ஒரு பெரிய சலசலப்பு இருக்கு அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. காரணம் என்னன்னா, இவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டார்ல, ரகசிய பயணமாக போனார்ல, அப்போதே அது ஒரு பெரிய சர்ச்சையானது. அது குறித்து நிர்வாகிகள் கேட்டதற்கு கூட நிர்வாகிகளுக்கு முறையான பதிலை எடப்பாடி பழனிசாமி சொல்லல. இப்போ திடீரென ஒரு செயற்குழு கூட்டத்தை அறிவிக்கிறார். இந்த கூட்டத்தை எப்ப அறிவிச்சிருக்கணும்? நீங்க மாவட்ட செயலாளர்களை கூட அழைத்து பேசாம உங்க கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் கூட அழைத்து பேசாம SP Velumani வந்தாருங்கிறதுக்காக உடனே அவரையும் KP முனுசாமியும் கூப்பிட்டுக்கிட்டு அமித்ஷா கூப்பிட்டாருன்னு போய் பக்கத்துல உட்காந்தீங்களா? அப்ப கேட்டீங்களா இந்த கருத்தை? இப்ப கீழ்நிலையில ஒரு எதிர்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை விரும்பாத அதிமுகவினுடைய நிர்வாகிகள், அதிமுகவினுடைய தொண்டர்கள் இந்த எதிர்ப்பை பதிவு செய்யறாங்க. இதுக்கு தான் இப்ப 2ஆம் தேதி கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. வெளிப்படையாகவே பேச தொடங்குறாங்க சார். அன்வர் ராஜா கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருப்பதாக செய்திகள் வருது. அந்த செய்தி உண்மையா பொய்யாங்கிறது ஒரு பக்கம் வச்சிருவோம். ஆனா காரைக்காலினுடைய முன்னாள் சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் அசனா வெளியேறிட்டார் கட்சியிலிருந்து. இப்ப பல நிர்வாகிகள் இந்த மாதிரி வெளியேறுவதற்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. நிர்வாகிகள் ஒரு பக்கத்துல தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படையாக வெளிப்படுத்துறாங்க. நீங்க சொன்னது மாதிரி அண்ணன் ஜெயக்குமார் பேசவே மாட்டேங்கிறார், பத்திரிகையாளர்களை சந்திக்கவே மாட்டேங்கிறார். எதுனாலும் அண்ணன் ஜெயக்குமார் பத்திரிகையாளர்கள் முன்னாடி வந்து நின்னுருவாரு, டக்குன்னு வந்து நின்னுருவாரு.
இல்ல, அதிமுக விட்டு வெளியேறுகிறார், கட்சி மாறுகிறார் அப்படின்னு செய்தி பரவனப்ப அவர் வெளியில வந்து இல்ல, எனக்கு அடையாளம் காட்டினது அதிமுக தான், திராவிட பாரம்பரியம் தான், நான் இதுலதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாரு.
அதை பத்தி
ஆனா இந்த கூட்டணியை பத்தி பேசல.
ஆமா சார், அது கட்சியை வெளியேறிடுவாருன்னு சொல்றதே யாருமே மறுக்க முடியாது. கட்சியை விட்டு எப்படி அவர் வெளியேறுவாரு? அவரெல்லாம் வெளியேற மாட்டாரு, அதெல்லாம் சும்மா பேச்சு. சமாதானமாய் திரும்ப இருப்பாரே தவிர கட்சியிலிருந்து வெளியேற மாட்டார். அவரால் எல்லாம் அதிமுகவை விட்டு விட்டு இயங்க முடியாதுங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆனா ஏன் இவ்வளவு அதிருப்திக்கு ஆளாகிறாரு? ஏன் பத்திரிகையாளர்களிடத்துல அடுத்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தடுமாறுறாரு? அந்த நிலைமை அவருக்கு எங்கிருந்து வருது? அப்போ ஒரு நெருக்கடியான சூழலை கட்சிக்குள்ள உருவாக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமின்றது புரியுது. 2ஆம் தேதி கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி நேரடியாக நிர்வாகிகளை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாற போகிறார். அதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த 2ஆம் தேதின்னு கூட்டத்தை அறிவிச்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதற்கு முன்பாகவே எல்லாரையும் பேசி சரி கட்டணும். வெளிப்படையாக பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சு சார். இல்லைன்னா கட்சி உடைஞ்சு போயிரும் அதிமுக நிர்வாகிகள் பேசுகிற அளவுக்கு வந்துருச்சுன்னா அப்ப எடப்பாடி பழனிசாமி எதுக்கு சார் பொதுச் செயலாளர்? இப்படி மிரட்டி மிரட்டி உங்களை வந்து நான் இன்னும் வெளிப்படையாக பேசணும்னா, இந்த ஒரு யாராவது ஒரு பொண்ணு வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டு வீடியோ பொள்ளாச்சியில சிக்கிடுச்சுன்னப்ப அந்த வீடியோவை காட்டி காட்டி பாலியல் ரீதியா துன்புறுத்தினது மாதிரி உங்களுடைய வீக்னஸை காட்டி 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 உங்களை வந்து பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்வதை போல அதிமுகவை வன்புணர்வு செய்த பாஜக, அதுக்கு நீங்க இடம் அளிக்கிறீங்களே. அப்ப எத்தனை நாளைக்கு இதே மாதிரியே இருப்பீங்க நீங்க? உங்க இயக்கத்துக்குன்று பலமே கிடையாதா? இதுக்கு ஒரு கட்சி நடத்துறதுக்கு கட்சி நடத்தாம போங்க சார். நீங்க அதிமுகவை கலைச்சிருங்க சார். எதுக்கு சார் அதிமுக? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ரொம்ப வருத்தத்தோடு தான் இதை பதிவு செய்யறேன். அப்ப நீங்க எல்லாம் கண்ணீர் வடிக்கிறீங்க, அதிமுக உடைஞ்சிரும், அதிமுக பிளவுபட்டுரும், இதுக்கு மேல அதிமுக இருந்தா என்ன, செத்தா என்ன? நான் வருத்தத்தோடு தான் கேட்கிறேன். இவ்வளவு பிளவுகளை சந்திச்சிருச்சு, அதன் பிறகும் பாஜக உங்களை மிரட்டும். பாஜகவினுடைய மிரட்டலுக்கு நீங்க ஆட்பட்டு ஆட்பட்டு ஒவ்வொரு முறையும் பாஜகவுக்கு சேவகம் புரிவீங்க, அடிமை சேவகமா செய்வீங்கன்னு சொன்னா எதுக்கு சார் இந்த கட்சி? 2ஆம் தேதி கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை நிர்வாகிகள் தருவதற்கு காத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.